நாம் ஏன் இந்தியாவில் வாக்களிக்க வேண்டும்? உங்கள் நாட்டிற்கு வாக்களிக்கும் அதிகாரம் இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டின் முக்கிய அங்கமாகும். நம் நாட்டில் பலர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தாலும், சிலர் அதில் ஆர்வமாக உள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அறுபத்தேழு புள்ளி ஒன்று ஒன்று விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருந்தன. இது இந்திய வரலாற்றிலேயே அதிகபட்ச வாக்குப்பதிவாகும். ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்காளர் எண்ணிக்கையில் சாதகமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு வாக்கும் நமது நாட்டின் சிறந்த எதிர்காலத்திற்காக கணக்கிடப்படுவதால், இதுபோன்ற வாக்களிப்பு அதிகரிப்பு நேர்மறையான வரவேற்பு. வாக்களிப்பதற்கான முக்கிய காரணங்கள் என்ன? இது எங்கள் உரிமை. இந்தியாவின் ஜனநாயக அடித்தளம் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. நமது சட்டமன்றங்களும் நாடாளுமன்றங்களும் மக்களால், மக்களுக்காக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அரசியலமைப்புச் சட்டப்படி வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருப்பது எங்களுக்கு அதிர்ஷ்டம். நாங்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறோம், ஆனால் அரசியலமைப்பு நமக்கு விருப்பமானவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையையும் நம் மனதை மாற்றுவதையும் உறுதி செய்கிறது. மாற்றத்தின் முகவர்: உங்கள் வாக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் திறன் கொண்டது. தற்போதைய அரசாங்கத்தில் நீங்கள் அதிருப்தி அடைந்தால் சிறந்த அரசாங்கத்திற்கு வாக்களிக்கலாம். மக்கள் வாக்களிக்கவில்லை என்றால் அதே கட்சி இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும். இறுதியாக, நாட்டில் மோசமான நிர்வாகமே மிச்சமிருந்தால், தவறுதலாக வாக்களித்ததோ இல்லையோ அது மக்களின் தவறு. உங்கள் வாக்குகள்: ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். முடிவில்லாத மக்கள் கூட்டம் வாக்களிப்பது போல் தோன்றினாலும், ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. எனது வாக்கு வித்தியாசத்தை ஏற்படுத்தாது என்ற எண்ணத்திலிருந்து தேசிய அணுகுமுறை மாறும்போது, எண்ணிக்கை அதிகரித்து, ஏராளமான மக்கள் வாக்களிப்பது வித்தியாசத்தை ஏற்படுத்தும். பொறுப்பு ஒவ்வொரு தனிமனிதன் மீதும் உள்ளது. குறிப்பு: எந்த ஒரு வேட்பாளர் மீதும் திருப்தி இல்லையென்றாலும், வாக்காளர்கள் வாக்களிப்பதை இந்திய அரசு சாத்தியமாக்கியுள்ளது. நோட்டா என்பது மேலே உள்ள எதுவும் இல்லை என்பதைக் குறிக்கிறது. மேலும் இது எந்தவொரு வேட்பாளர்களாலும் திருப்தி அடையாத தனிநபர்களுக்கான முக்கியமான வாக்கு. நோட்டா வாக்களிப்பு என்பது வேட்பாளர்கள் யாரும் பொருத்தமானவர்கள் அல்ல என்று அர்த்தம். நோட்டா வாக்குகள் எண்ணப்படுகின்றன, ஆனால் பெரும்பான்மையான வாக்குகள் நோட்டா ஆக இருந்தால், அடுத்த பெரிய பெரும்பான்மை கொண்ட கட்சி தேர்ந்தெடுக்கப்படும். இந்தியாவின் வரலாறு. நமது சுதந்திரத்தை வென்றெடுக்க இந்தியர்கள் போராடினார்கள், அவர்களால் எங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை உள்ளது. நமது வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்துவது நமது சுதந்திரப் போராட்ட வீரர்கள் இந்தியாவுக்கு கருதியதை நிலைநிறுத்துகிறது.
சிறந்த இந்தியாவுக்காக வாக்களிப்பதன் மூலம் நமது சுதந்திரப் போராட்ட வீரர்களையும். நமது கடந்த தலைமுறையினரின் போராட்டத்தையும் மதிக்கலாம். நீங்கள் முதல்முறை வாக்காளராக இருந்தால் இங்கே பார்க்கவும். தேர்தல்கள் எவ்வாறு செயல்படுகின்றன? வாக்களிப்பதை உறுதி செய்ய, தேர்தல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்தியா சமச்சீரற்ற கூட்டாட்சி அரசாங்கத்தைக் கொண்ட ஜனநாயக நாடு. அதிகாரிகள் உள்ளூர் மட்டங்களிலிருந்து மாநில மற்றும் கூட்டாட்சி மட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எங்களிடம் இரண்டு பாராளுமன்ற அவைகள் உள்ளன. லோக்சபா இந்திய நாடாளுமன்றத்தின் கீழ்ச்சபை மக்கள் மன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. மக்களவை உறுப்பினர்கள் பொதுத் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இந்த தேர்தல்கள் ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும். இந்திய குடியரசுத் தலைவரால் பரிந்துரைக்கப்படும் இரண்டு மக்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது மக்களவையில் ஐநூற்று நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் உள்ளனர். இரண்டு உறுப்பினர்கள் ஆங்கிலோ இந்திய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். மற்ற ஐநூற்று நாற்பத்து மூன்று பேர் ஐந்தாண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ராஜ்யசபா இந்திய நாடாளுமன்றத்தின் மேலவை மாநிலங்கள் கவுன்சில் என்றும் அழைக்கப்படுகிறது. உறுப்பினர்கள் மாநில சட்டப்பேரவைகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தேர்தல் கல்லூரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எனவே ராஜ்யசபா உறுப்பினர்கள் மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ராஜ்யசபாவில் இருநூற்று நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் உள்ளனர். அதில் இருநூற்று முப்பத்து மூன்று உறுப்பினர்கள் ஆறு ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். வீட்டில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஓய்வு பெறுகிறது. பிரதமர் மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். லோக்சபா என்பது இந்தியாவில் நாடாளுமன்றத்தின் கீழ் சபை ஆகும். குடியரசுத் தலைவர் இந்திய குடியரசுத் தலைவர் ஐந்து ஆண்டு காலத்திற்கு மாநில சட்டமன்றங்கள் மற்றும் கூட்டாட்சி சட்டமன்ற உறுப்பினர்களைக் கொண்ட ஒரு தேர்தல் கல்லூரியால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்தல் செயல்முறை தேர்தல் செயல்முறையை மேற்பார்வையிடவும். அது சுமூகமாக நடைபெறுவதற்கு உத்தரவாதம் அளிக்கவும் இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டது. தேர்தல் கண்காணிப்பு கட்டுப்பாடு வழிநடத்துதல். தேர்தல் நடத்தை உட்பட தேர்தல் தொடர்பான அனைத்திற்கும் தேர்தல் ஆணையம் பொறுப்பாகும். நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய வாக்குப்பதிவு செயல்முறையின் கண்ணோட்டம் கீழே உள்ளது. நீங்கள் முதலில் தகுதியான வாக்காளர்களின் பட்டியலான வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை ஆன்லைனிலும்.
E C களிலும் நியமிக்கப்பட்ட இடங்களில் அல்லது பூத் நிலை அதிகாரி மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வாக்குச்சாவடியில் சமர்ப்பிக்க வேண்டிய வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்படும். தேர்தலில் யார் நிற்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு குடிமகனுக்கு உள்ளது. அந்தந்த தொகுதியில் வாக்குச்சாவடி எங்குள்ளது என்பதைக் கண்டுபிடிப்பதும் குடிமகனின் பொறுப்பாகும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்களிக்கலாம். நீங்கள் ஆங்கிலம் மட்டுமே பேசினால், வேட்பாளர்களின் சின்னங்களை நீங்கள் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் வேட்பாளர்களின் பெயர்கள் அந்தந்த மாநில மொழியில் அகர வரிசைப்படி பட்டியலிடப்படும். நீங்கள் விரும்பிய வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு அடுத்துள்ள நீல நிற பொத்தானை அழுத்தினால் போதும். நோட்டாவுக்கும் வாக்களிக்கலாம். நீங்கள் வாக்களித்ததைக் குறிக்கும் மை அடையாளத்தை உங்கள் விரலில் பெறுவீர்கள். நீங்கள் ஏற்கனவே வாக்களித்தீர்களா என்பதை அடையாளம் காண உதவும் அதே வேளையில், நீங்கள் தாங்கக்கூடிய பெருமைக்குரிய சின்னமாகவும் இது உள்ளது. இந்தியாவில் நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்விகள். ஒன்று. தேர்தல் ஆணையம் என்ன செயல்பாடுகளை செய்கிறது? இந்தியாவில் யூனியன் மற்றும் மாநில தேர்தல் நடைமுறைகளை மேற்பார்வையிடுவது இந்திய தேர்தல் ஆணையம், ஒரு சுதந்திரமான அரசியலமைப்பு அமைப்பாகும். இந்த அமைப்பு இந்திய மாநில சட்டப்பேரவைகள், மக்களவை, ராஜ்யசபா மற்றும் நாட்டின் குடியரசுத் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோருக்கான தேர்தல்களை நடத்துகிறது. இரண்டு. ஜனநாயகம் அது என்ன? ஜனநாயகம் என்பது மக்கள் ஆளும் அரசு. இதை முடிக்க பல வழிகள் உள்ளன. புதிய சட்டங்கள் மற்றும் தற்போதைய சட்டங்களில் திருத்தங்கள் குறித்து முடிவு செய்ய மக்கள் கூடுகிறார்கள். பொதுவாக இது நேரடி ஜனநாயகம் என்று குறிப்பிடப்படுகிறது. இது சிறிய நாடுகளில் அல்லது நகரங்களில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. மூன்று. வாக்காளர் பட்டியல் அது என்ன? வாக்காளர் பட்டியல். ஒரு ஜனநாயக தேர்தலில் வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது தகுதியான அனைத்து வாக்காளர்களின் பட்டியலாகும். இது தேர்தலுக்கு முன்பே உருவாக்கப்பட்டு அனைத்து வாக்காளர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. நான்கு. பிரிவு முன்னூற்று இருபத்து நான்கு அது என்ன? அரசியலமைப்பின் முன்னூற்று இருபத்து நான்காவது பிரிவின்படி, நாடாளுமன்றம், மாநில சட்டமன்றங்கள், இந்திய குடியரசுத் தலைவர் அலுவலகம் மற்றும் இந்திய துணை குடியரசுத் தலைவர் அலுவலகம் ஆகியவற்றிற்கான தேர்தல்களை மேற்பார்வையிடுவது, வழிநடத்துவது மற்றும் கட்டுப்படுத்துவது தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பாகும்.
ஐந்து. வாக்காளர் பட்டியலில் ஒருவரின் பெயர் உள்ளதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? எஸ்எம்எஸ் அனுப்புவது, ஹெல்ப்லைனை தொடர்புகொள்வது, வாக்காளர் ஹெல்ப்லைன் செயலியை பதிவிறக்குவது, இசிஐ இணையதளத்திற்கு செல்வது அல்லது அருகிலுள்ள உள்ளூர் தேர்தல் அலுவலகத்திற்கு செல்வது வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என்பதை பார்ப்பதற்கான எளிய வழிகளில் சில. ஆறு. நோட்டா எப்படி வேலை செய்கிறது? வேட்பாளர்கள் யாரும் தங்கள் ஆதரவிற்கு தகுதியற்றவர்கள் என்று நம்பினால், வாக்காளர்கள் தேர்தல் செயல்முறை முழுவதும் வாக்களிப்பதை தவிர்க்கலாம். ஏழு. நான் வேறு இந்திய நகரத்திலிருந்து வாக்களிக்கலாமா? நீங்கள் தற்போது வசிக்கும் முகவரி மட்டுமே பதிவுக்கு பயன்படுத்தப்படலாம். நீங்கள் தற்காலிகமாக வசிக்கும் வேறு இடம் அனுமதிக்கப்படாது. அதே தொகுதிக்குள் வசிக்கும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உங்கள் பதிவை மாற்ற, படிவம் எட்டு ஏ ஐ பூர்த்தி செய்ய வேண்டும். எட்டு. குறைந்த வாக்குப்பதிவு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? குறைந்த வாக்குப்பதிவு சமச்சீரற்ற பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தலாம், ஏனெனில் முழு நாட்டையும் பாதிக்கும் தேர்வுகள் மக்கள்தொகையில் ஒரு சிறிய பகுதியினரால் செய்யப்படுகின்றன. கூடுதலாக, இது பெரும்பான்மையினரின் தேவைகள் மற்றும் இலக்குகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத கொள்கைகளுக்கு வழிவகுக்கும். ஒன்பது. ஒரு தேசத்தை உருவாக்குவதில் வாக்களிக்கும் பங்கு என்ன? முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை தூண்டும் திறன், தொலைநோக்கு மற்றும் அர்ப்பணிப்பு உள்ள தலைவர்களை தேர்ந்தெடுப்பது நன்மை பயக்கும். நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் கடமை திறமையானவர்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. பத்து. தலைவர்களின் பொறுப்புக்கூறலுக்கு வாக்களிப்பு எவ்வாறு பங்களிக்கும்? தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளை பொறுப்பேற்கும் அதிகாரத்தை வாக்களிப்பது மக்களுக்கு வழங்குகிறது. அடுத்த தேர்தலில் வாக்களிக்கும் தலைவர்கள் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை என்றால் அல்லது அவர்களின் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் குடியிருப்பாளர்கள் தங்கள் அதிருப்தியைக் காட்ட ஒரு வழியாகும்.